ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் ஊருக்கு போயிருந்தப்போ நாங்கள் ஒரு சின்ன ஹோட்டலில் சாப்பிட்டோம். அந்த ஹோட்டலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எங்கள் ஊருக்கு போகிற வழியை பாருங்கள் எப்படி இருக்குது. ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது, வழியெல்லாம் மரம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ரோட் பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். வழியெல்லாம் பாருங்கள், மலைங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஈவினிங் டைமில் மட்டும் நீங்கள் பைக்கில் ஒரு ரவுண்டு இந்த பக்கம் வந்தீங்கன்னா ரொம்ப சில்னஸாக சூப்பராக ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ நான் சொன்ன வந்து அந்த சின்ன hotel வந்து இங்கே தான் இருக்குது. நாங்கள் ஆப்போசிட்டில் வந்து காரை பார்க் பண்ணிட்டு வந்திருக்கோம். village இல் தான் இந்த மாதிரி அழகான விஷயம்லாம் நம்மளால் பார்க்க முடியும். வெளியிலே அடுப்பை வச்சு இட்லி வேக வச்சுட்ருக்காங்க. இட்லி வந்து வெந்துருச்சு, இப்போ எடுக்க போகிறாங்க பாருங்கள். எப்படி ஆவி பறக்க பறக்க இட்லி ரெடி பாருங்கள். பூ மாதிரி இருக்குது இட்லி. அப்படியே தொட்டு பார்த்தேன், பயங்கர சூடு. நாங்கள் வந்து இட்லி சாம்பார் வடை சாப்பிட்டோம். பசங்க வந்து பூரி கேட்டாங்க. அந்த அக்கா கிட்டே கேட்டதுக்கு வந்து க்ளோசிங் டைம்மா, சரி குழந்தைங்க கேட்குறாங்கன்னு அப்புறம் ரெண்டு மூணு பூரி போட்டு கொடுத்தாங்க. சாப்பிட்டோம். ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. இட்லி சாம்பார் வடை பூரியும் பட்டாணி குருமாவும் சூப்பராக இருந்தது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ரோட்டு கடையில் இட்லி சாப்பிட பிடிக்கும்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு வரும். Thank you, bye.